Hello everyone, I'm Imran. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏலியன்கள் இருக்கா இல்லையான்னு சொல்லி டிபேட் நிறைய விஷயமா ஓடிட்டு இருக்கு. அந்த வழியில் பார்த்தீங்கன்னா, மனிதனா இருந்து ஏலியன் தோற்றத்திற்கு மாறிய ஒரு நபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிரான்ஸ் நாட்டை சார்ந்த Black Alien, அவருடைய உண்மையான பெயர் பார்த்தீங்கன்னா அந்தோனி இஃப்ரிடோ அவருடைய உண்மையான பெயர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மனித உடலில் இருந்து 53% பார்த்தீங்கன்னா ஏலியன் தோற்றத்திற்கு அவருடைய உடல் அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக மாற்றிருக்காரு. முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அவருடைய முகத்தோற்றத்தை வந்து முழுமையாக மாற்றிருக்காரு தான் சொல்லணும். ஏன்னா அவர் செஞ்சிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் வந்து உடல் அமைப்பில் கொஞ்சம் மாற்றம் இருந்தாலே வந்து நம்ம வெளியில் எங்கேயாவது செல்லும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கே ஷையாக இருக்கும். ஏன்னா ட்ரெஸ்ஸிங்ஸு சரியில்லைனாலே கொஞ்சம் நம்ம வந்து யோசிப்போம், மற்றவர்களுடைய பார்வைக்கு நாம் எப்படி தெரியும்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் செஞ்சிருக்கக்கூடிய இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போது பார்த்தீங்கன்னா 27 வயதில் அவர் என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒரே மாதிரி தான் வாழ்ந்துருக்காங்க, நான் கொஞ்சம் வித்தியாசமாக வாழலாம்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு தோன்றிய அந்த சிந்தனையின் மூலியமாக பார்த்தீங்கன்னா 33 வயது வரை இவர் செஞ்சிருக்கிற அந்த உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களால் பார்க்க முடியும். இவருக்கு இந்த அளவுக்கு வந்து காசு எங்கேருந்து வரும்? ஏன்னா இப்போ அந்த அளவுக்கு அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னா ஒரே இடத்துல எல்லா சர்ஜரியும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒரு நாட்டுக்கும் தாண்டி தாண்டி அவர் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த நாட்டில் அந்தந்த வித்தியாசமான அந்த விஷயம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அங்கங்கே போவார் அவர். ஆனால் இதற்கான இன்கம் எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு டேட்டோ ஆர்டிஸ்ட். இவர் வந்து அந்த டேட்டோ ஆர்டிஸ்ட்னால அந்த டேட்டோ போடக்கூடிய முழு செலவு முழு காசும் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து சம்பாரித்து அதுலேயே அவர் செலவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியான நபர்களை கூட நான் வந்து பார்த்ததே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா அவரோட உடல் அமைப்புல முழுக்க முழுக்க வந்து மாற்றிருக்காரு. அவர்களுடைய காதுகளை இரண்டும் வெட்டியிருக்காங்க, மூக்கு வெட்டியிருக்காரு, உதடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் அந்த கோடு கோடு கோடாக போட்டு இந்த இடத்துல வந்து ஹோல் வச்சுட்டு, இந்த மாதிரி நபர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு தோற்ற அமைப்பு மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிகினிங் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வெளியில் சென்னால் எல்லாரும் வந்து ஓடுவாங்களா இவங்களை பார்த்துட்டு. ஏன்னா ஒரு உடல் தோற்றத்தில் வந்து ஒரு ஏலியன் தோற்றமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்து வந்துட்டு என்னடா இவர் மனுஷனா இல்லை வேற ஏதோ சொல்லிட்டு நிறைய பேர் பயந்து ஓடுவாங்களாம். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு நல்லா ஃபேமஸான ஒரு நபராக ஆயிருக்காரு. ஆனால் இவரோட உடல் அமைப்பை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து கேலியும் கிண்டலும் தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் கேலியும் கிண்டலும் செய்யாத ஒரே ஒரு நபர் யார் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தாய். எந்த தாய்க்கு தான் பிள்ளை எப்படி இருந்தாலும் பிடிக்காது சொல்லுங்கள். தாய் என்ற வழியில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மாவுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைய வந்து ரொம்பவும் பிடிச்சிருக்கு. இதை பற்றியான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.